ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Rich Foods சமையலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த செங்காலா மீனையும், செங்காலா மீனுங்கிறது சங்கரா மீன் சொல்லுவாங்க, சங்கரா மீனையும் கானாங்கத்த மீனையும் போட்டு தான் இன்றைக்கி நான் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க கீழே பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வந்து ஃபஸ்ட்டு வானலை எடுத்து வச்சுக்கிட்டேன். கூடவே தேவையான அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி விட பிறகு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கணும். அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் ஜீரகம். அது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச பிறகு நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு போல் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முழுசாகவும் ஒரு பதினஞ்சு போல் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ரெண்டையும் நல்லா போட்டு வதக்கிட்டு கூடவே கொஞ்சமே ஒரு அஞ்சாறு பூ ப பூண்டு பல்லும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து வதக்கிடுவோம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி அந்த கலரு கலர்ஃபுல்லாக வந்தால் தான், ஒரு மாதிரி மெரூனிஷாக வந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்தளவுக்கு நீங்கள் நல்லா வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு கையை ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அதையும் வதக்கிடுவோம். இன்னும் வதங்கிடுச்சுங்க வெங்காயம் பாருங்கள், நல்லா மெரூனிஷாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். புளி நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சி அது கூடயே ரெண்டு தக்காளி பழத்தையும், நமக்கு எவ்வளோ தக்காளியோ அது தேவைப்படலாம் போட்டுக்கலாம். எனக்கு வந்து ரெண்டு தக்காளி தேவைப்படுச்சு. நான் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம குழம்பெல்லாம் கரைச்சி அதில் எடுத்து ஊற்றிட்டு குழம்பு மிளகாத்தூள்னு தனியாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் கலந்து நல்லா உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து மூணு டீஸ்பூன் போதும். அது நல்லா கலந்து விட்டுற பிறகு நல்லா மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா குழம்பு கொதி வந்தோடனே நல்லா கொதிக்க கொதித்து நல்லா அப்படியே சுண்டி கொஞ்சம் வந்துடும். அதுக்கப்புறமா நான் ஒரு துண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாங்காவை அதில் போட்டோம்னா இன்னும் குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்போ நம்ம எடுத்து வச்ச மீனை ஒன்று ஒன்றா அதில் உள்ளே போட்டு நம்ம நல்லா ஒரு கொதி வந்த பிறகு சிம்மில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து வெயிட் பண்ணுவோம். இப்போ மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லாவே வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள், கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு போல் எடுத்து நல்லா நசுக்கி தோ குழம்பு அப்படியே சேர்த்துற வேண்டியதாங்க. ஒரு கலர் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஆறின பிறகு நம்ம குழம்பு மீனை எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அருமையாக வெந்திருக்குங்க. பாருங்கள், பார்க்கவே நல்லாயிருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். முதல்ல காமிச்சது காணாங்கத்த மீன், அடுத்தது செங்காலா மீன் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதுவும் நல்லா பார்க்கவே உடையாமல் மீனெல்லாம் உடையாமல் நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாலாம் தேங்காய் ஊற்றி தாங்க வைப்பாங்க. இங்கே வந்து தேங்காய் இல்லாமல் வைப்பாங்க கும்பகோணத்து சைடெலாம். அதனால் நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friend, bye.